Metro peep viewers எல்லாருக்கும் வணக்கம். உலக புகழ்பெற்ற Agastya Jeevanadi Babu சாரை மீட் பண்ண வந்திருக்கோம். ஸோ வார வாரம் நிறைய பலன்கள், அதுக்கப்புறம் வந்து ராசி பலனுக்கு மிகப்பெரிய வரவேற்பு. ஐயா சொல்லக்கூடிய நிகழ்வுகள் வந்து ஒவ்வொன்றா நம்ம வந்து பார்த்துக்கிட்டு தான் இருக்கும். ஸோ இந்த வாரம் வந்து எப்படின்னா நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு ஐயா கரெக்டாக வாரம் வாரம் ப்ரெடிக்ட் பண்ணிட்டு இருக்கா. அதை வந்து பார்த்து நிறைய பேர் பயன்பட்டுட்டு இருக்கீங்க. அதே மாதிரி ராசி பலனுக்கு மிகப்பெரிய ஒரு வரவேற்பு. ஸோ ஐயா சொல்லக்கூடிய அந்த பரிகாரம்லாம் பார்த்து நான் செஞ்சு கோவிலுக்கு போய் வழிபட்டு அது வந்து நமக்கு ரொம்ப அப்ளிகபிளாக வாழ்க்கையில் நடைமுறைக்கு நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் ஃபீட்பேக் கொடுக்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ இந்த மாதம் வந்து எப்படி இருக்க போகுது, இந்த ஜூலை மாதத்துக்கு பன்னெண்டு ராசிக்கு என்ன மாதிரியான பலன்கள் வந்து காத்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஐயா கேட்டு தெரிஞ்சுக்கிறோம். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம். மெட்ரோ பீப்புள் நேயர்களும் பக்தி தமிழ் நேயர்களும் கோடான கொரியர்ஸுக்கும் இன்னைக்காக என்ன சொல்றார் பார்ப்போம்.
சார், நம்ம ராசி பலனுக்கு ஒரு நல்ல ஒரு வரவேற்பு சார். நீங்கள் சொல்லக்கூடியது எல்லாமே வந்து அவங்களுக்கு கரெக்டாக வந்து அந்த பரிகார முறை மேட்ச் ஆகுது.
கண்டிப்பாக கரெக்டான மேட்ச் ஆகுது.
எனக்கு அப்படியே செவன்ட்டி டு எயிட்டி பர்சன்டேஜ் நல்லா இருக்குது அப்படின்றாங்க. ஸோ எல்லாரும் அதை பார்த்து ஆவலோட எதிர்பார்த்துட்டு இருக்காங்க சார். இந்த பன்னெண்டு ராசிக்கு இந்த ஜூலை மாதம் எப்படி இருக்க போகுது?
மீனராசி, அதுலேயும் புரட்டாதி நட்சத்திரம், உத்திரட்டாதி நட்சத்திரம், அதிலே இருக்கக்கூடிய ரேவதி நட்சத்திரம் மூணும் பலமாக இருக்குது. ரொம்ப உடஞ்சிருந்தாங்க, ரொம்ப பிரச்சனையாக இருந்தாங்க. இப்போ எல்லாமே மாறுது. பணம் வருது, வீட்டில் குதூகலம் வருது, சுப நிகழ்ச்சிகள் ஏற்படப்போது, நல்ல வாழ்க்கை வந்து அமையப்போகுது. அது இல்லாமல் எதிர்பார்க்காத வழிகள் பணம் வரும். வித்த பணங்கள் ரொம்ப நாளாக கொடுக்காதவங்க அவங்க கொடுத்துருவாங்க. வழி தேடி போவீங்க, அவங்களே தேடி வந்து அதுக்கான வழிகள் கொடுப்பாங்க. ரெண்டாவது வந்து செலவுகள் அதிகமாக அது கட்டுக்குள்ளே வந்திருக்கும். புது இடங்கள் வாங்குறது, புது இடத்துக்கு போகிறதுக்கான வழிகள் வரும். வேலையில் மாற்றம், வெளிநாட்டு பயணங்கள் போய் வெளிநாட்டில் இருக்கிறது, புது வேலைகள் கிடைக்கிறது, புது வழி செய்கிறது, அதுக்கான வழிகள் கிடைச்சிரும். வெளிநாட்டிலையும் வேலை மாறி வேறு இடத்துல போகிறது, ஒரு நல்ல பேர் எடுக்கிறது, ஒரு நல்ல வழிகள் எடுத்து செயல் பண்ணுறது, இதெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக நடக்கும். அது இல்லாமல் அவங்களுக்கு வந்து உடல் உபாதைகள் பார்த்தீங்கன்னா வயிறு சம்மந்தப்பட்டது, சூடு, கால் வலிகள் வரலாம். அது இல்லாமல் இடுப்பு கீழே கால் வலிகள், சுகர் இருந்தால் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகும், அப்புறம் வரும். அது இல்லாமல் உணவுகளை வந்து கண்ட்ரோல் பண்ணும், அதுக்கான வழிமுறைகளை பண்ணால் நல்லாயிடும். மருத்துவ செலவை பற்றி கவலை இல்லை. அது இல்லாமல் அவங்களுக்கு இருக்கக்கூடிய நாலாம் இடத்துல குரு ஒரு நல்ல பலனை கொடுக்க ஆரம்பிச்சிருக்கான். இப்போ சுக்கிரன் போய் அதில் உட்கார போகிறான் அடுத்த மாதம். இன்னும் நாலாம் இடத்துல இடம், வழி, செலவுகள் எல்லாமே மாறும், நல்லா ஆயிடும். அப்போ சனியோட பாதைகள் குறைஞ்சிரும், எந்த பிரச்சனையும் இருக்காது. மெயினாக குலதெய்வத்தை வேண்டுங்க, குலதெய்வத்தை பலன் தான் இவங்களுக்கு கிடைக்கும். சிவ வழிபாடு பண்ணுறது நல்லது. பால் கொடுங்க அபிஷேகத்துக்கு, பிரதோஷம் இது பண்ணீங்கன்னா நல்லாயிடும். மற்றபடி கவலை இல்லை. மீனராசி அருமையான நேரம், வெளுத்து வாங்கக்கூடிய நேரம் அப்படின்னு சொல்கிறேன்.
சூப்பர் சார். பன்னெண்டு ராசிக்கு வந்து ரொம்ப சிறப்பாக கணிச்சு கொடுத்துருக்கீங்க. ஸோ அவங்கவுங்க ராசியை பார்த்து அவங்க பயன்பெறுவாங்கன்னு நினைக்கிறோம். மீண்டும் வந்து ஒரு நல்ல சந்திப்பில் நம்ம வந்து நிறைய பலன்களோட மக்களை வந்து சந்திப்போம் சார். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம். மெட்ரோ பீப் நாயகனும் கொண்டாட கொரியர்ஸில் இன்னும் நிறைய இருக்காங்க சொல்வார். வணக்கம்.